நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் பொங்கல் பண்டிகை பரபரப்பாக எல்லாரும் வீட்டில் பொங்கல் வச்சுட்டு எல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருந்தீங்க. அந்த வகையில் நம்பிக்கை கலக்கல் கிச்சனில் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் சிறப்பாக பிரத்யேகமாக வந்து உங்களுக்காக படைப்பெல்லாம் நாங்கள் வழங்கியிருந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்களும் பார்த்து சமைச்சு உங்களுடைய ஃபீட்பேக்லாம் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த வாரம் நம்பிக்கை கலக்கல் கிச்சனில் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அண்ணே எங்கண்ணே போகலாமா? வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஸோ மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இந்த வாரம் என்ன பண்ண போகிறீங்க?
இந்த வாரம் ஸ்பெஷல் வந்து அதாவது காலிஃப்ளவர் 65.
காலிஃப்ளவர் 65, அதுதான் சிக்கன் 65 நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
65. ஆமாம்,
காலிஃப்ளவர் 65.
இது சின்ன ஒரு அதாவது வெஜிடேரியனில் பண்ணுறது, இது நல்லாயிருக்கும்.
ஓ, சைவ இந்த வெஜிடேரியன் இறங்கிட்டீங்க.
அது ஆமாம் ஆமாம், வெஜிடேரியன் பண்ணுறேன். ஆமாம்,
ஸோ மக்களே பாருங்க, 65ல பாருங்க, சிக்கனில் இப்போ காலிஃப்ளவர் 65. அண்ணே, செய்முறை விளக்கங்கள் என்ன விஷயங்கள்லாம்?
ஓகே, சுத்தமாக அந்த மாதிரி சைஸில் வெட்டிக்க வேண்டியதான். அதாவது வெட்டி வச்சு களி ஆச்சு, களி எல்லாம் ஊற போட்டு களி எல்லாம் வச்சுருக்கோம்.
சரி,
இப்போ காலிஃப்ளவர் ஒரு ஏற்றத்தை போடிடுவோம். ஓகே, எல்லாமே ஊற்றிடுறோம்.
எல்லாத்தையும் போட்டு அந்த மிக்ஸ் பண்ணுறது தான்.
மிக்ஸ் பண்ணுறது.
சரி
தேவையான அளவு உப்பு.
சரி,
இது 1 கிலோ இருக்கும். அது 1 கிலோ இருக்கும்.
1 கிலோ. சரி,
உப்பு கொஞ்சம் கொஞ்சம் தூக்கலாக கொடுத்துக்கணும். ஓகே,
கொஞ்சம் இது.
ஓகே, உப்பு கொடுத்துட்டு இதை மட்டும் தனியாக பரட்டணும். இந்த உப்பு அந்த லெமனோடு சேர்த்து அப்படியே பரட்டணும்.
ஐயா இப்படி வந்துருங்க, இப்படி கொஞ்சம் இப்படி வந்துருங்க. ஓகே. ஸோ 1 கிலோ அந்த காலிஃப்ளவர் வந்து அதோடைய இடம்.
ஆமாம்,
சரி
இந்த லெமனும் உப்பு போட்டு நல்லா பரட்டணும்.
சரி, ம் சரி.
சேர்ற அளவுக்கு நல்லா பிணைஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது எது ஊற வைக்கணுமா இல்லை பிணைஞ்சு வச்சிட வேண்டியதான்?
பிணைஞ்சி வச்சு மரினேட் பண்ணணும் ஒரு அரை மணி நேரம்.
சரி, அரை மணி நேரம். ஓகே, சரி சரி.
வச்சா நல்லாயிருக்கும். இது
இது என்ன தூளுங்க?
வந்து இறைச்சிக்கறி மசாலா. இறைச்சிக்கறி மசாலா நான் செய்வது சைவம், ஆனால் மசாலா இறைச்சி மசாலா.
இறைச்சி மசாலா. சரி சரி. ஆமாம்.
ஒரு ஸ்பூனு, 2,
ஸோ அந்த சுவைக்கேற்ற மாதிரி அந்த கலர் போட்டுக்கிறீங்க.
ஆமாம், 3, அது காரமாக இருக்கும்.
காரமாக இருக்கணும்.
அது
சரி.
4, இந்த டீஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன், அவ்வளோதான்.
ம் 5 ஸ்பூன் போடணும்.
ஆமாம். ஓகே, அது பற்றாமல் இப்போதைக்கு மிளகாத்தூள் ஒரு 2 கரண்டி.
2 கரண்டி.
நம்ம உரப்பு கூட வேணும்னா போட்டுக்கலாம், உரப்பு குறை வேணால் குறை சேர்த்துக்கலாம்.
ம் இது வந்து அந்த உரப்பு அந்த வச்சு தான்.
உரப்புக்கா சுவைக்கா 2 கரண்டி.
சரி, ஓகே.
ஓகே,
ம் இப்போ பார்க்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி.
ஓகே, இப்போ இதையும் கலக்கிக்கிறேன்.
நல்லா இது வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஊற வச்சிடணும்.
மிக்ஸ் பண்ணி அப்படியே அப்படியே இறைச்சி மசாலா மாதிரி, இறைச்சி ஊறுற மாதிரி ஊறுதா மேரினேட் பண்ண அப்படியே நல்லா மசாலா கொஞ்சம் கூட கொடுக்குறதுனா ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா காரமாக இருக்கும், சாப்பிடும்போது சுவையாக இருக்கும்.
ஊற. ஆமாம் ஆமாம். ம் ம். ஓ ஓகே ஓகே.
ம்.
ஆ, சோள மாவு இது எத்தனை கரண்டி நம்ம போடணும்?
சோள மாவு இது ஒரு 4 கரண்டி.
4 கரண்டி. சரி சரி.
அதே போல் 5 கரண்டி அரிசி மாவு.
அரிசி மாவு. சரி.
அரிசி மாவு முறுமுறுப்பாக பகோடா மாதிரி வரும்.
அதோட தன்மையை வந்து அந்த உருவாக்குது.
அப்போ ரெண்டையும் போட்டோம்னா நம்ம பொரிக்கும் போது இதோட தன்மை வந்து பகோடா இருக்கும்ல, பகோடா சாப்பிட்றீங்களா?
ம் ம். ஆமாம் ஆமாம், பக்கோடா.
பகோடா முறுமுறு இருக்கும், அந்த மாதிரி வரும்.
ஆமாம், மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா இருக்கு பார்க்கவே பாருங்க.
ஓகே, கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் அப்படி இருக்கட்டும்.
சரி.
ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படி இருந்துட்டு மற்ற வேலையை நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே ஓகே. சரி.
இது பாட்டில் அப்படியே மெரினேட் இருக்குன்னா அப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றி பொரிக்கலாம்.
ம்.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அப்புறம் மற்ற வேலையை பார்ப்போம்.
ஓகே.
இப்போ வந்து நம்மளை காலிஃப்ளவர் வந்து நல்லா அரை மணி நேரம் மேரினேட் பண்ணியாச்சு அப்படியே.
அரை மணி நேரம் ஓடிச்சுண்ணே.
ஆமாம், அப்படியே. ஓகே, இப்போ வந்து நம்ம கடாயை பற்ற வச்சிடுவோம்.
சரிண்ணே. இப்போ அடுத்து எவ்வளோ என்னண்ணே? எல்லாம் எத்தனை லிட்டர் வேணும்?
என்ன ஒரு 300 கிராம்.
300 கிராமு. சரிண்ணே.
300 கிராம் டு 400 கிராம் ஊற்றலாம்.
ஓகே.
நிறையா ஊற்றலாம், நான் கொஞ்சம் ஊற்றி நம்ம விஷயம்.
ஆ சரிண்ணே. அதாவது டீப் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க இது வந்து.
ஆமாம். ம்.
ஆ சரி.
அது பக்கோடா மாதிரி வந்துடும்.
Okay okay.
Okay,
கொடுங்க.
நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு அப்படியே.
ம். இப்போ கிலோ இறங்கிருச்சு இறங்கிருச்சு.
அந்த மசாலாலாம் அப்படியே இறங்கியிருக்கு உள்ள. அதான் பார்த்தாலே தெரியுது.
இதில் வந்து என்னென்னா நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சும்மா மணத்துக்காக பிரித்து போட்டுக்க வேண்டியது, பொரிக்கும் போது சேர்த்து பொரிச்சிக்க வேண்டியது, வாசம் கொடுக்கும்.
கருவேப்பிலை எதுக்குண்ணே? மனசுமா. ஓகே. அந்த வாசம் கொடுக்கும். ஓ ஓகே
ஓகே, நல்லா காஞ்சிருச்சு.
ஓகேண்ணே.
இது
இப்போ நல்லா அப்படியே புரிய போகுது. வாவ், பார்க்கவே அப்படியே வேற லெவலில் இருக்கு பாருங்க. இப்போ பொரிக்கும் போது அடி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பிடிக்கும்.
அது அடி பிடிக்காது.
ஓகே. ஏன்னா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
லைட்டாக இல்லை கிணறு லைட்டாக லைட்டாக பண்ணி விட்டால் போதும்.
லைட்டாக அப்படியே.
லைட்டாக பண்ணிவிட்டா தான் வந்துச்சு. அதில்
ஃப்ளேமும் எப்படின்னா ரொம்ப இல்லை நார்மல் ஃப்ளேம்.
நார்மலாக இருந்தால் போதும். ஹையும் தேவையில்லை, லோவும் தேவையில்லை.
சரி.
அப்புறம் அழகாக இருக்கா பக்கத்தில்?
ஆமாம் பாருங்க, புரிஞ்சு அந்த ஃப்ளேவர் இருக்கு இருக்கு.
இருக்கா? ஒரு பொரிஞ்சு வந்துருச்சு நினைக்கிறேன்.
ஓகே. இது நான் பார்க்கவே நல்லா இருக்கு.
ம்.
பார்க்கவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து காலிஃப்ளவர் 65.
இந்த கருவேப்பிலையை பிடிக்கிறோமா அழகாக இருக்காதா?
ஆமாம்,
அந்த போட அது பலமாக இருக்குது. ஓகே
அப்படியே ஜூம் பண்ணுங்க, அப்படியே துல்லியமாக பாருங்க, எவ்வளோ அழகாக அப்படியே நல்லா இருக்குது பார்க்கவே.
ஓகே,
சாப்பிடவும் நல்லா இருக்கும். இனிமே வந்து டீ டைம் தான் நமக்கு காலிஃப்ளவர் 65 தான் ஞாபகம் வரணும். அப்படி ஒரு இதுக்கு நம்ம ரெடி பண்ணிடுறோம் நம்ம மனசை. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, அந்த அந்த மசாலாக்கும் அந்த லெமனோட அந்த இதுக்கும். பா, ஸோ ஓகேண்ணே, ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் இப்போ.
டெஸ்ட் பண்ணி பாருங்க. ம்,
பா, அருமையாக இருக்குது, தூக்குதுங்க வாசம். ஐயோ. ம் ம் இந்த இந்த மசாலா கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
உரப்பாக இருக்கா?
இந்த மசாலாக்கும் அந்த உப்புக்கும் அந்த லெமனுக்கும். பா, கை கொடுங்க, வேற லெவல், உண்மையாக வேற லெவல்.
Okay, thank you
இதெல்லாம் மஸ்ட் ட்ரைங்க, மஸ்ட் ட்ரையான விஷயம். இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல், அருமைங்க, செம்ம.
thank you. NAMBIKKAIYIN KALAKAL சிக்கனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய இந்த நிகழ்ச்சியில் இணைத்துக்கிட்டதுக்கு.
ஆமாம்
ஆனால் நாலாவது எபிசோட்டாக போடுறத சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், உண்மையாகவே
இன்னும் நிறைய விஷயங்கள் வரும். அது மக்களுக்கு சொல்ல வேண்டிய, கற்றுக் கொடுக்க வேண்டிய பொருள் நிறைய இருக்குது.
சொல்லுங்கண்ணே.
நம்முடைய சமையல் கலை இன்னும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் நல்லபடியாக கொடுப்போம்.
ஆமாம்.
ஒவ்வொரு மனிதர்களுமே நம்மளுக்கு வந்து ஒரு புஸ்தகம். எப்போ ஒரு மனிதனை பார்க்கும்போது நம்ம ஒரு புஸ்தகத்தை படிக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு புஸ்தகம் மாதிரி, ஒவ்வொரு மனிதர்களை பழகும்போது ஒரு புஸ்தகத்தை படித்த மாதிரி நீங்கள் உணரலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வாவ், கிரேட் கிரேட்ண்ணே.